ஆண்டுகளுக்கு முன்பு விளையாடும் பொழுது இது திடல் அல்ல, மேடும் பள்ளமுமாக இருக்கும். இன்று இதை 10 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து இந்த அருமையான திடலை உருவாக்கிய நண்பர்களுக்கு எனது மனமுவந்த அன்பினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இங்கு விளையாடும் வீரர்கள் வெற்றியும் தோல்வியும் சகஜம். ஒரு சைடு வெற்றி அடைந்தால்தான் ஒன்று தோல்வி அடைய முடியும், ஒன்று தோல்வி அடைந்தால்தான் ஒன்று வெற்றி அடைய முடியும்.
அண்ணா ஒரு திரும்ப நூறுண்ணே.
ஆகையினால் நீங்கள் நேசத்துடன் ரோசத்துடன் விளையாடி உங்களுக்கு பெருமை சேர்த்துக் கொள்ளுங்கள். வீணாக பந்தை தான் உதைக்க வேண்டுமே தவிர ஆளை உதைத்து விடாதீர்கள். நிச்சயமாக நன்றாக நீங்கள் விளையாடுவீர்கள் என்று எனக்கு நல்ல நம்பிக்கை உண்டு. அதனால் இந்த வாய்ப்பினை கொடுத்த உங்களுக்கு எல்லாம் எனது நன்றியினை இந்த ஊர் சார்பாக தெரிவித்துக் கொண்டு இதற்கு மேல் பேசி உங்களை போரடிக்க விரும்பாமல் நான் எனது மேடைக்கு செல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.